கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களை நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இன்றைக்கு கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற வார்த்தை ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் நாற்பத்தி ஓராவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். கர்த்தர் சொல்லுகிறார், உன் தேவனாயிருக்கிற கர்த்தராகிய நான் உன் வலது கையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறேன். ஹல்லேலூயா. இந்த வார்த்தையின்படி கர்த்தர் இந்த நாளை, இந்த வாரத்தை, இந்த மாதத்தை, இந்த வருஷத்தை ஆசீர்வதிப்பாராக. ரெண்டு காரியங்களை இந்த வேத வசனத்திலிருந்து உங்களோடு கூட பேச நான் ஏவப்படுகிறதுனால அதை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளுகிறேன். முதலாவது காரியம், நம்மோடு கூட பேசுகிறது மனிதன் அல்ல, நம்மோடு கூட பேசுகிறது கர்த்தர். கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய சூழ்நிலையை மாற்றக்கூடிய வார்த்தை. கர்த்தருடைய வார்த்தை தடைகளை உடைக்கிற வார்த்தை. கர்த்தருடைய வார்த்தை அற்புதம் செய்கிற வார்த்தை. கர்த்தருடைய வார்த்தை அதிசயம் செய்கிற வார்த்தை. கர்த்தர் தான் நம்மோடு கூட பேசுகிறார். அதை நாம் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். இரண்டாவது காரியம், அவர் நமது வலது கையை பிடித்திருக்கிறார். அநேகர் நமக்கு வழி காண்பிக்கலாம், ஆனால் நம்முடைய தேவனாகிய கர்த்தரோ நம்முடைய கரத்தை பிடித்து வழி நடத்துகிறவராயிருக்கிறார். உங்கள் கரத்தை பிடித்தவர் உங்களோடு கூட வருவார். நீங்க தனியா இல்ல, நீங்க தனிமையாக இல்ல. You are not alone. கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். அதை விசுவாசியுங்கள். கர்த்தருடைய வார்த்தை இப்படி சொல்லுகிறது, உன் வலது கையை பிடித்து என்று. உங்களுடைய வலது கையை கர்த்தர் பிடித்து நடத்த விரும்புகிறார். மூன்றாவது காரியமாக உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை, பயப்படாதேயுங்கள், பயப்பட வேண்டாம். பயம் நமக்குள்ள அவிசுவாசத்தை கொண்டு வரும். பயம் நாம் மாம்சத்தில் செயல்படுவதற்கு நம்மை ஏவும். பயம் நாம பதறிப்போய் ஒரே இடத்துல முடங்குவதற்கு காரணமாகிவிடும். ஆனால் விசுவாசமோ தேவன் மேல நம்முடைய நம்பிக்கை வைக்கும். விசுவாசமோ கர்த்தருடைய சமூகத்துல நம்மை காத்திருக்க வைக்கும். விசுவாசமோ நமக்கு அற்புதங்களை செய்து தரும். சோ பயப்படாதீங்க. அதற்கு பதிலாக கர்த்தருடைய வார்த்தையின் மேல, கர்த்தருடைய ஆவியின் மேல, கர்த்தருடைய வல்லமையின் மேல, கர்த்தருடைய சித்தத்தின் மேல, கர்த்தர் உங்கள் மேல வைத்திருக்கிற அன்பின் மேல நம்பிக்கை வையுங்கள். நான்காவது காரியமாக கர்த்தர் இந்த நாளிலே உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார், நான் உனக்கு துணை நிற்கிறேன், நான் உனக்கு துணை நிற்கிறேன். நமக்கு துணையாக நிற்பது கர்த்தர். நம்மோடு கூட நமக்கு துணையாக நிற்பது கர்த்தர். கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறபடினால நிச்சயமாகவே தடைகள் உடையும். கர்த்தர் நம்மோடு கூட நடந்து வருகிறபடினால நிச்சயமாகவே எந்த பிரச்சனையும் மேற்கொள்ளும். அருமையான தேவ பிள்ளைகளே, உங்க வேலை ஸ்தலத்துல உங்களுக்கு எதிராக எழும்பி இருக்கிற பிரச்சனைகளை கர்த்தர் உங்களுக்காக, உங்கள் நிமித்தமாக கர்த்தர் அந்த பிரச்சனைகளை முறியடிப்பார். கர்த்தர் உங்களோடு கூட நடந்து வருகிறார் என்பதை மறந்து போகாதீங்க. அடிக்கடி வாய் திறந்து அறிக்கை செய்யுங்க, கர்த்தர் என் வலது கையை பிடித்திருக்கிறார், கர்த்தர் என்னோடு கூட நடந்து வருகிறார், கர்த்தர் எனக்காக யுத்தம் செய்வார், கர்த்தர் எனக்கு முன்பாக கடந்து செல்வார், கர்த்தர் தடைகளை உடைப்பார், கர்த்தர் வழிகளை திறப்பார், கர்த்தர் அடைக்கப்பட்ட வாசல்களை திறப்பார். நான் முடங்கி போயிருக்கிற காரியத்தில் கர்த்தர் ஒரு அற்புதம் செய்வார். காரணம், கர்த்தர் என்னோடு பேசியிருக்கிறார், கர்த்தர் என் வலது கையை பிடித்திருக்கிறார், கர்த்தர் எனக்கு வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார், கர்த்தர் எனக்காக தடைகளை உடைக்கப் போகிறார் என்று.
அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த வார்த்தையின்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதுல ஒரே ஒரு காரியத்தை திரும்பவும் திரும்பவும் கர்த்தர் உணர்த்துகிற படினால நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளுகிறேன். பயத்துக்கு இடம் கொடுக்காதீங்க, பயத்துக்கு இடம் கொடுக்காதீங்க. பயம் மாம்சத்தில் உங்களை செயல்பட வைத்துவிடும். பயம் மனுஷரை சார்ந்து கொள்ள வைத்துவிடும். பயம் மனுஷ உதவியை கேட்க வைத்துவிடும். ஆனால் கர்த்தரை நீங்கள் சார்ந்து கொண்டால், கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, பயப்பட வேண்டாம். உங்களோடு கூட வானத்தையும் பூமியும் படைத்த, வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரம் உடைய, வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவராகிய, மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு கூட எழுந்த, மரித்தவர்களை உயிரோடு எழுப்பின கர்த்தர் உங்களோடு கூட வருகிறார். உங்கள் கரத்தை பிடித்திருக்கிறார், உங்களோடு கூட பேசியிருக்கிறார், உங்களுக்கு வாக்கு பண்ணியிருக்கிறார். அவர் உங்களுக்காக அற்புதங்களை செய்ய போகிறார். அறிக்கை பண்ண, கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார், கர்த்தருடைய வாழ்க்கையில் அற்புதங்களை செய்வார் என்று. ஆண்டவரே, நான் இப்பொழுது செபிக்கிறேன். இந்த வார்த்தை யாரெல்லாம் கேட்கிறார்களோ, கேட்கிறவருடைய உள்ளத்துக்குள்ள விசுவாசம் உண்டாகட்டும். உம்மை சார்ந்து கொள்ளுகிற ஆண்டவரே அந்த விசுவாசம் உண்டாகட்டும். உம்மை முழுமையாய் நம்பி இருக்கிற அந்த விசுவாசம் உண்டாகட்டும். உமக்காக காத்திருக்கிற அந்த விசுவாசம் உண்டாகட்டும். ஆண்டவரே, நீங்க சொல்லியிருக்கிறீங்க பயப்பட வேண்டாம் என்று. நாங்க பயப்படல ஆண்டவரே. உம்மை நாங்கள் நம்புகிறோம், உம்மை விசுவாசிக்கிறோம், உம்மை சார்ந்து கொள்ளுகிறோம். எங்களுக்காக கர்த்தர் அற்புதங்களை செய்வீராக, எங்களுக்காக கர்த்தர் யுத்தங்களை செய்வீராக, எங்களுக்காக கர்த்தர் அதிசயங்களை செய்வீராக. அப்பா, இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளுடைய குடும்பத்துல, குடும்ப உறவுகள் மத்தியில, பிள்ளைகளுடைய எதிர்காலத்துல கர்த்தர் அற்புதம் செய்யுங்கப்பா. வேலை ஸ்தலத்தில் அற்புதம் செய்யுங்க. முடங்கி போயிருக்கிற பிசினஸ் மறுபடி துளிர்க்கட்டும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால. கடன் பிரச்சனைகள் மறையும்படி கர்த்தர் வழிகளை திறந்து கொடுங்க. கடன் கொடுத்தவர்களே மனம் இறங்கும்படி கர்த்தருடைய இருதயத்தை இவர்களுக்கு சாதகமாய் மாற பண்ணுங்க தகப்பனே. ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். வர வேண்டிய பண வரவுகள், நெடுநாளமாய் இவங்க காத்து கொண்டிருக்கிற பண வரவுகள், இவங்களுக்கு வர வேண்டிய பண வரவுகள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஆண்டவரே இந்த நாளிலே, இந்த வாரத்துல, இந்த மாதத்துல இவர்களுக்கு ரிலீஸ் ஆகட்டும் என்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஆசீர்வதிக்கிறேன் ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் கர்த்தாவே. ஆண்டவரே, பயந்து போய் இது மரணத்தை கொண்டு வருமா என்று பயந்து போய் கொண்டிருக்கிற வியாதிகள் ஆண்டவரே, ஆண்டவரே, இந்த வேதனைகள், அந்த பலவீனங்கள், அந்த நோய்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உங்க சரீரங்களை விட்டு மறைந்து போவதாக. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். கிட்னியில பிரச்சனையோடு பாதிக்கப்பட்டிருக்கிற, நுரையீரல்ல பிரச்சனையோடு பாதிக்கப்பட்டிருக்கிறவங்க, இருதய பிரச்சனையோடு பாதிக்கப்பட்டிருக்கிறவங்க ஆண்டவரே அப்பா, ஆண்டவரே பிரெயின்ல பிரச்சனையோடு பாதிக்கப்பட்டிருக்கிற, ஸ்கின் டிசீஸ் உள்ளவங்களுக்காக நான் செபிக்கிறதுக்கு அப்பனே ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நெடுநாளாய் குழந்தை பாக்கியத்துக்கு காத்துக் கொண்டிருக்கிறவங்களை ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினுடைய வாழ்க்கையில கர்த்தர் அற்புதம் செய்வீராக, அற்புதங்களை செய்வீராக, அற்புதங்களை செய்வீராக ராஜாவே. மாந்திரிக வல்லமைகள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் முறியடிக்கப்படுவதாக. கர்த்தர் கரத்தை பிடிப்பீராக. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். பயப்படாமல் விசுவாசித்து முன்னேறி செல்ல கர்த்தர் உதவி செய்வீராக ராஜாவே.
அற்புதங்கள் நடக்கட்டும் பாப்பா, அற்புதங்கள் நடக்கட்டும் ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். கர்த்தா வாழ்க்கை துணைக்காக வேலைக்காக காத்துக் கொண்டிருக்கிறவர்கள் கர்த்தர் அற்புதங்கள் செய்யுங்கப்பா இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். பண தேவைகள் சந்திக்கப்படட்டும் ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வேலையில சிங்கிள் மதர்ஸ்க்காக ஜெபிக்கிற கணவனை இழந்து ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திர வேலை செய்து ஆண்டவரே வியாபாரம் செய்து பிள்ளைகளை வளர்த்து கொண்டிருக்கிற சிங்கிள் மதர்ஸ்க்காக ஜெபிக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால கர்த்தருடைய வல்லமை அவங்க மேல இறங்குவதாக என்று ஜெபிக்கிறப்பா. கர்த்தருடைய கரம் அவர்களுக்கு ஆதரவாக இருப்பதாக, கர்த்தருடைய தயவு அவர்களுக்கு உண்டாகட்டும் என்று நான் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன்ப்பா. உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.